இப்போ இனியா ஜெனி ரெண்டு பேருமே வந்து ராதிகா வீட்டில் போய் பயங்கரமாக பேசுகிறாங்க இல்லையா? ஒரு பக்கம் வந்து இனியா சொல்கிறாங்க, எப்போ எங்கள் அப்பா உங்களை கல்யாணம் பண்ணாரோ அப்போ வந்து நிம்மதியெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெனி சொல்கிறாங்க, ஆமாம் செழியன் எனக்கு சின்ன வயசுலேயே தெரியும், எனக்கு அவங்க குடும்பத்தை நல்லாவே தெரியும், சின்ன வயசில் வந்திருக்கேன், அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க, இப்போ தான் பிரச்சனை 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 எல்லாமே உங்களால் தான் அப்படின்னு சொல்லி ராதிகா வந்துட்டு ராதிகா ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயாச்சு. இப்போ ராதிகா ஒரு மாதிரி அப்செட்டில் உட்காந்துருக்காங்க. இப்போ ராதிகாவோட அம்மா பிரச்சனையை எடுத்துக்கிட்டு நேராக பாக்யா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க, என்ன பிள்ளையை வளர்த்துருக்கேன் வளர்த்துருக்கேன்னு பெருமை பேத்துருக்கீங்க, இந்த லட்சணத்தில் வளர்த்துருக்கீங்க, வந்து ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருக்கவளை என்னென்ன கேள்வி கேட்குறா இனியா, உங்களுக்கு அது தப்பாக தெரியலையா, அது மட்டும் இல்லாமல் பொல்லாததுக்கு ஜெனி வேறு அப்படின்னு உடனே ஜெனி சொல்கிறாங்க, ஆமாம் அவள் என்ன தப்பாக கேட்டா, கரெக்டாக தானே கேட்டுட்டா, நானுமே கரெக்டாக தான் பேசினேன், நீங்கள் சும்மாவாக இருந்தீங்க, அவள் அப்பாவை தேடி தான் அங்கே வந்தா, அவள் பேச ஆரம்பிச்ச முன்னாடி நீங்கள் தான் அவளை வந்து வம்பு கிழத்தீங்க, அதனால தான் இனியா இதெல்லாம் பேசினா அப்படின்னோடனே ஈஸ்வரி கோப்பிட்டு சொல்கிறாங்க, இவளுக்கா எதுக்கு நீ எல்லாம் விளக்கம் கொடுத்துட்ருக்க, வீட்டை விட்டு முதல்ல வெளியில் போ, அவள் ஏதோ மன கஷ்டத்தில் அப்பாவை தேடி வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா குடும்பத்தோடு சேர்ந்து ஒப்பாரி வச்சு அழுங்க, எதுக்காக அங்கே வந்தீங்க அப்படின்னு அவங்க பிடிச்சி ஒரு பக்கம் எகிர்றாங்க. இன்னொரு பக்கம் கோபி வந்து வீட்டுக்கு போகிறாரு. கோபியை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்றாங்க ராதிகாவோட அம்மா. பிள்ளைய வளர்த்துற பிள்ளைய பெற்றிருக்கீங்க, அவ்வளோ பேச்சு பேசுகிறா, ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருக்கவளை என்னென்ன பேச்சு பேசிட்டு போகிறா தெரியுமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஏற்றி விடுறாங்க. அதுக்கு ராதிகாவும் ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என் பொண்ணு பொய் சொல்ல மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல, என் பொண்ணுகிட்டே கேளுங்க அப்படின்னு சொல்ல, என்ன ராதிகா அம்மா சொல்கிறதுலாம் சரியா, இனியா அப்படிப்பட்ட பொண்ணு இல்லையே பேச மாட்டேன். ஆமாம் கோபி, என்னை வந்து அப்படி தான் பேசிட்டு போகிறா, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல். நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் இப்படி ஆயிட்டீங்களா, அங்கே இருந்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சா குடும்பமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃபஸ்ட் ஹஸ்பண்ட்டை கூட நான் இவ்வளோ கஷ்டப்படலை, அவர் மட்டும்தான் பிரச்சனையாக இருந்தார். ஆனால் நீங்கள் உங்களை கல்யாணம் பண்ணோன்னே இப்போ குடும்பமே பிரச்சனையாக வந்து என் தலையில் நிற்கிது, எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் புலம்புறாங்க, ஒரு பக்கம் ராதிகா. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.